ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் தோட்டத்தில் பறித்த கிர்ணி பழத்தை இப்போ ஜூஸ் போடலாம் அப்படின்னு எடுத்தோம். ஃபஸ்ட்டு கிர்ணி பழத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக வெட்டி உள்ளே இருக்கக்கூடிய சீடெல்லாம் வெளியில் எடுத்துட்டோம். இந்த சீடை நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதை திருப்பி நாங்கள் எங்கள் தோட்டத்தில் போட்டோம்னா திருப்பி எங்களுக்கு கிர்ணி பழம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால் அதெல்லாம் ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த பழத்துடைய தோல் கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும், அந்த தோலை வந்து எடுப்போம். எடுத்து அதை ஒரு மிக்சியில் சின்ன சின்ன துண்டாகவே வெட்டி போட்டுட்டு அதில் கொஞ்சம் ஜீனி ஆட் பண்ணுவோம். நம்மளுடைய சுவைக்கு ஏற்ற மாதிரி ஜீனி போடலாம், இல்லாட்டினா பால் பவுடர் போடலாம், அல்லது நல்லா காய்ச்சின பாலையே சேர்த்து அந்த மிக்சியில் இந்த பழத்தையும் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அடி கூலாக அடிச்சிட்டு அதை வந்து ஒரு டம்ளரில் மாற்றிட்டு இந்த கிர்ணி பழத்தில் சின்ன சின்ன பீசஸை நம்ம வந்து கட் பண்ணி வச்சு அதையும் போட்டோம்னா கிர்ணி பழ ஜூஸ் ரெடி. கோடைக்கு ஏற்ற குளிர்ச்சியான ஜூஸ்.